வணக்கம். சில நேரங்களில் உங்களை நோக்கி கேட்கப்படும் கேள்விகள் அதிகாரம் நிறைந்ததாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அந்த இடத்துல திமிரா பதில் சொல்கிறது தப்பே கிடையாதுங்க. ஏன்னா உங்களை அதிகாரம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நினைக்கவே மாட்டாங்க. கடைசி வரை உங்களை அடிமையாக்கி பார்க்கணும் அப்படின்னு தான் நினைப்பாங்க. ஸோ ஒரு இடத்துல உங்களை அதிகாரத்துடன் கேள்வி கேட்குறாங்க அப்படின்னா நீங்கள் அந்த இடத்துல திமிரா பதில் சொல்கிறது தப்பே கிடையாதுங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். யாரையும் உங்களை அதிகாரப்படுத்தி அடிமைப்படுத்த அனுமதி தரவே தராதீங்க. இங்கே நீங்கள் சில இடத்துல சில நேரத்தில் எதிர்த்து பேசவும் கற்றுக்கோங்க. ஏன்னா உங்கள் பக்கம் நியாயம் இருக்குது அப்படிங்கிறதையே இங்கே நிறைய பேர் மறந்தே போயிடுவாங்க. ஸோ பேச வேண்டிய இடத்துல கண்டிப்பாக பேச பழகிக்கோங்க. அது திமிரு அப்படின்னு யாரும் சொன்னாலும் அதை பற்றி நீங்கள் கவலைப்பட தேவையே கிடையாதுங்க. நம்ம சைடு இருக்கிற நியாயம் மற்றவங்களுக்கு தெரியாத பட்சத்தில் மற்றவங்களுக்கு தெரியப்படுத்துறதுக்காக நாம் அந்த இடத்துல கண்டிப்பாக பேசியே ஆகணும். அதுக்காக எல்லா இடத்துலையும் தேவையில்லாமல் வளவளன்னு பேசுங்க அப்படின்னு நான் சொல்லவே கிடையாதுங்க. பேச வேண்டிய நேரத்தில் பேச வேண்டிய இடத்துல கண்டிப்பாக நீங்கள் பேசியே ஆகணும். பேச வேண்டிய நேரத்தில் பேச வேண்டிய இடத்துல நீங்கள் பேசாமல் விட்டுட்டீங்க அப்படின்னா அதற்கான விளைவுகள் நல்லதாக இருக்காதுங்க. அதுக்காக தான் சொல்கிறேன். பின்னாளில் அன்னைக்கே பேசியிருக்கலாமே, அப்போவே பேசியிருக்கலாமே, பேசாமல் விட்டுட்டோமே அப்படின்னு நீங்கள் வருத்தப்படுவீங்க. அதற்காகத்தான் இவ்வளோ தூரம் சொல்கிறேன். இங்கே ஏதாவது பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா உக்காந்து பேசி அதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக தீர்வு கண்டுடலாங்க. ஆனால் நிறைய பேர் இருக்காங்க, சில பிரச்சனைகளை தாங்களே உருவாக்கி வச்சுருப்பாங்க. அதாவது ஒரு சின்ன விஷயம் இருந்தாலும் இவ போய் அங்கே அப்படி சொல்லியிருப்பாளோ, அவ அதனால தான் இப்படி ரியாக்ட் பண்ணுறாளோ அப்படின்னு இவங்களே ஒரு பிரச்சனையை உருவாக்குவாங்க. அவ அங்கே போய் அப்படி சொல்லியிருப்பா, அதனால தான் இப்படி நடக்குது, இவ அங்கே போய் இப்படி சொல்லியிருப்பா, அதனால தான் இப்படி நடக்குது இப்படின்னு கற்பனை பண்ணியே பிரச்சனையை உருவாக்குவாங்க. இதுக்கு கண்டிப்பாக தீர்வே கிடையாதுங்க. இப்படி யாராவது உங்ககிட்ட வந்து தனக்கு பிரச்சனை இருக்குன்னு சொன்னாலோ அல்லது நீங்க தான் அந்த பிரச்சனைக்கே காரணம்னு சொன்னாலும் நீங்க எதையும் காதுல வாங்கிக்காதீங்க. அவங்கள விட்டு விலகி வந்துடுறது தான் ரொம்ப ரொம்ப நல்லது. புரிஞ்சிக்கிற தன்மை இல்லாத ஒருத்தவங்க கிட்ட அன்பு மட்டும் இல்லைங்க, உண்மை தன்மையும் இருக்கவே இருக்காது. அதையும் நீங்க கண்டிப்பா புரிஞ்சு வச்சுக்கோங்க.
இங்க ஒருத்தவங்க கிட்ட ஆமா ஆமான்னு சொல்ற வரைக்கும் தாங்க நீங்க நல்லவங்களா அவங்களுக்கு தெரியுங்க. ஒரு வாட்டி இல்ல அது அப்படி இல்ல இது இப்படி இல்ல அப்படின்னு உங்க கருத்தை சொல்லி பாருங்க, அந்த உறவு அப்பவே அதோட முடிஞ்சு போயிரும். ஸோ இன்னைக்கு இருக்க உலகத்துல நீங்க ஆமா ஆமா அப்படின்னு ஆமா சாமி போட்டு ஜால்ரா போடுற வரைக்கும் தான் நீங்க ரொம்ப நல்லவங்கன்னு பட்டம் கொடுப்பாங்க. அதெல்லாம் கிடையாது, இதுதான் கரெக்டு அதுதான் தப்பு அப்படின்னு நீங்க பேச ஆரம்பிச்சிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உடனே உங்களுக்கு திமிரு பிடிச்சவ, அகங்காரம் பிடிச்சவ, இவ ஒரு அட்டங்காப்பிட்டாரி அப்படின்னு ஏகப்பட்ட பட்டங்கள் ஃப்ரீயாவே உங்களுக்கு தருவாங்க. இவங்க பட்டங்களும் வேண்டாம் பதவியும் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு பிடிச்ச மாதிரி நம்ம வாழ்க்கையை வாழ்றதாங்க நமக்கு நம்மோட புத்திசாலித்தனம். இங்க சில உறவுகள் நமக்கு தேவை, கண்டிப்பா வேணும் அப்படின்னு தேடி தேடி நம்ம கையோட வச்சிருப்போம். ஆனா போக போக தான் தெரியும் அந்த உறவு நமக்கு தேவையே இல்லை, இது தேவையே இல்லாத ஒண்ணுன்னு நமக்கு பழக பழகத்தான் அவங்களோட சுயரூபம் தெரிய வரும். இங்க சில இடத்துல நாம தாழ்ந்து போறது தப்பு இல்லைங்க, அது சூழ்நிலையை பொறுத்தது. ஆனா ஒரு சிலர் இருப்பாங்க பாத்தீங்களா, உங்களை தாழ்த்தணும் உங்களை அடிமைப்படுத்தி பார்க்கணும் அப்படின்னு நினைப்பாங்க பாத்தீங்களா. அவங்க முன்னாடி நீங்க கண்டிப்பா தாழ்ந்து போகவே கூடாது. அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. தொலைஞ்சு போனவங்கள உங்க வாழ்க்கையில நீங்க தேடலாம், தப்பே கிடையாதுங்க. ஆனா தேவை முடிஞ்ச பிறகு உங்களை தொலைச்சிட்டு போவாங்க பாத்தீங்களா, அவங்க மறுபடியும் உங்க வாழ்க்கையில நீங்க சேர்த்துக்கவே சேர்த்துக்காதீங்க. அவங்க மாற போறது கிடையவே கிடையாது. திரும்பவும் தேவைக்காக மட்டும்தான் உங்களை யூஸ் பண்ணுவாங்க. அதை கண்டிப்பா நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இவங்க கூட பழகி உங்க டைமை வேஸ்ட் பண்ணாம உங்க வாழ்க்கையை அடுத்த கட்டத்துக்கு எடுத்து போகக்கூடிய வேலையை மட்டும் பாருங்க. உண்மையான அன்புக்கு கூட இங்க மதிப்பு இல்லாம போயிடும் தெரியுமா? எப்ப தெரியுமா? அதோட மதிப்பு தெரியாத ஒருத்தங்க கிட்ட நாம அந்த அன்பை கொட்டும் போது அந்த அன்புக்கே அங்க மரியாதை கிடைக்கவே கிடைக்காதுங்க. அதனால தகுதி இல்லாதவங்க கிட்ட உங்க அன்பை கொட்டி உங்க வாழ்க்கையும் உங்க டைமையும் வேஸ்ட் பண்ணாதீங்க. ஸோ அன்புக்கு அடிபணியெல்லாம் அது தப்பு இல்லைங்க. ஆனா அந்த அன்பையே இன்னைக்கு நிறைய பேர் நடிப்புக்காக மட்டுமே தான் யூஸ் பண்றாங்க அப்படிங்கிறதை நீங்க கண்டிப்பா மறந்துடவே கூடாது. ஸோ அன்புங்கிற நடிப்பை காமிச்சு உங்களை அடிமைப்படுத்த நினைப்பாங்க. அப்பவும் நீங்க ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். நன்றி.